ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ துவர மசாலா குழம்பு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கடாய் காஞ்சதும் தேங்காய் எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூனு, ஒரு டீஸ்பூனு, அப்புறம் உளுந்த பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறமா கொஞ்சோண்டு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, 2 தக்காளி இவ்வளோ நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு 2 சின்ன உருளைக்கிழங்கு, இல்லைன்னா பெரிய உருளைக்கிழங்குனா 1, இதையும் போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. தேவைக்கு உப்பும் கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன் காரத்துக்கு. உங்கள் காரத்துக்கு எப்போ போட்டுக்கிடுங்க நீங்கள். இதையும் போட்டு இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறமா ஒரு 2 கத்திரிக்காய் சின்னதும் ஒரு முருங்கைக்காய், 2 முருங்கைக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வதங்கினதும் இப்போ வந்து நம்ம துவர மசாலா அரைச்சிட்டு வந்ததை ஊற்றிடலாம். இந்த மசாலா அரைக்கிறதுக்கு தேங்காய் அரை மூடி சின்னது எடுத்திருக்கேன். அப்புறம் ஜீரகம் சோம்பு ஒவ்வொரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு 3 சின்ன வத்தல் எடுத்திருக்கேன், நீட்டு வத்தல். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் போட்டு பூண்டு ஒரு சின்ன பல்ல 3 போட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் ஊற்றிக்கிட்டு அந்த மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையான குழம்பு தேவையோ அந்தளவு தண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து எடுத்ததுக்கப்புறமா நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா சிம்லேயே வச்சு மூடி போட்டு வேக விடுங்க கொஞ்சம் நேரம். உருளைக்கிழங்கு பாதி ஃபஸ்ட்டே வெந்துருச்சு நம்ம வதக்குனதில். இப்போ வந்து நம்ம சிம்மில் வச்சே தான் வேக விடணும். முருங்கைக்காய் உடையாமல் வேகணுன்றதுனால நம்ம சிம்மில் வச்சு வேக விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை எடுத்து கிளறி விட்டுக்கோங்க இடையில. அப்புறமா இப்போ வந்து முருங்கைக்காய் வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காய் கரெக்டாக உடையாமல் வந்திருக்கு. இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து முட்டை 2 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த குழம்புல முட்டை விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் 2 முட்டை மட்டும் இன்றைக்கி உடச்சி ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி ஸ்டேஜில் சிம்மில் வச்சே தான் நம்ம குழம்ப குக் பண்ணணும். ஏன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுனால நம்ம சிம்லேயே தான் வச்சு வந்து நம்ம காயெல்லாம் வேகிற மாதிரி வச்சுக்கணும். சிம்லேயே வச்சு முட்டையும் உடச்சி ஊற்றிட்டு இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு 3 மினிட்ஸ் இந்த மாதிரி விட்டுருங்க. விட்டுட்டு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். அந்த சூட்லேயே முட்டை மிச்சம் மீதியும் வெந்துடும், வேகலைன்னா கூட. இப்போ வந்து உங்களுக்கு நான் வந்து வாசனைக்க வேண்டி கொஞ்சோண்டு எனக்கு கொத்தமல்லி தழை பிடிக்கும்னு போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சுருங்க, அவ்வளோதான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி முட்டையும் வெந்திருக்கும், நல்ல குழம்பும் நல்லா சூப்பராக வாசமாக ரெடியாக இருக்கும்.
அப்புறமா சுட சுட வெள்ளை சாதத்தில் இந்த மாதிரி உடச்சி ஊற்றின முட்டை ஒன்று, காய், குழம்பு எல்லாம் வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் காய் இருக்குது, நீங்கள் என்ன குழம்பு செய்யன்னு தெரியலை அப்படின்ட்டு யோசிச்சுட்ருக்க நேரத்தில் இந்த மாதிரி குழம்பு செய்யுங்க. எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம எல்லா காயும் போட்டு செய்கிறதுனால இது தனியாக ஒரு காய் வச்சு கூட செய்யலாம். முருங்கைக்காய் இருந்தால் அதை வச்சு மட்டும் செய்யலாம். இல்லை உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு கூட செய்யலாம். எது எப்படினாலும் செஞ்சுக்கலாம். நான் எல்லாம் இருந்ததுனால எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு செஞ்சுருக்கேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மற்றவங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, bye.